வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், விஜி பொட்டிக். நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு நாளைக்கு நம்ம எத்தனை ப்ளவுஸ் நம்மளால் மேக்ஸிமம் எத்தனை ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண முடியும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ஒன்றே ஒன்றே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நான் வந்து இன்றைக்கி என்னென்னா, நான் கொஞ்சம் இன்றைக்கி வெளில போயிட்டேன். மதியம் தான் வந்து நான் மிஷினில் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கே உட்காந்தேன். மதியம் வந்து உட்காரும்போது நம்மளால் இன்றைக்கி வந்து எத்தனை ப்ளவுஸ் தைக்க முடியும் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணிட்டேன், இதை நேற்றுக்கே நான் கட்டிங் போட்டு எடுத்து வச்சுருந்ததுனால கொஞ்சம் எனக்கு ஒர்க்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. லைனிங் ப்ளவுஸ் மட்டும் வந்து லைனிங் ப்ளவுஸ் 4 ஸ்டிச் பண்ணியிருந்தேன். சாதா ப்ளவுஸும் 1 ஸ்டிச் பண்ணியிருந்தேன். மொத்தம் 5 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். மதியத்துலேருந்து உட்காந்து மட்டும். ஆனால் ஃபுல் டே உட்காந்து தைச்சிருந்தேன்னா இன்னுமே நமக்கு இன்னும் நான் எக்ஸ்ட்ரா ப்ளவுஸ் கூட இன்னும் ஸ்டிச் பண்ணியிருந்துருக்க முடியும். கட்டிங்லாம் போட்டு தான் வச்சுருந்தேன். ஆனால் நமக்கு வந்து டைமிங் வந்து இல்லை இல்லையா, வெளில போய் வந்ததுனால இன்றைக்கி எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான் நம்ம பண்ணியிருக்கோம். இதே வந்து நீங்கள் காலைலேருந்து உட்காந்து ஸ்டிச் பண்ணும்போது நம்ம ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 10 ப்ளவுஸு 12 ப்ளவுஸ் கூட ஸ்டிச் பண்ண முடியும். நீங்கள் ட்ரை பண்ணணும், முயற்சி பண்ணால் தான் நம்மளால் என்ன பண்ண முடியுன்றது நமக்கு தெரியும் இல்லையா. நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் போடணும். ஹார்ட் ஒர்க் போடுறத வச்சு தான் நமக்கு எவ்வளோ ஸ்டிச் பண்ண முடியுது அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம் இல்லையா. இப்போ வந்து கொஞ்சம் வேலை கொஞ்சம் பிஸியாக போயிட்டுருக்கிறதுனால என்னென்னா, நமக்கு வந்து ஸ்கூல் யூனிஃபார்முமே தைக்க வேண்டியது இருக்குது, சுடிதார்ஸ்லாம். அப்போது அதையுமே பார்க்கணும், அப்புறம் blouse ஸ்டிச் பண்ணுறதையுமே பார்க்கணும். அதனால் என்ன பண்ணிட்டேன், ஒன் டேவில் வந்து நான் ஆஃப் டே வந்து blouse ஸ்டிச் பண்ணுறதுக்கும் ஆஃப் டே வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் ஸ்டிச் பண்ணுறதுக்கும் நான் ஒதுக்கிக்கிட்டேன். நம்ம வந்து நமக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நேரத்தை வந்து நம்ம மாற்றி நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்டிச்சிங் வந்து ஈஸியாக முடிக்கணும். நமக்குமே வந்து இப்போது தொடர்ச்சியாக வந்து யூனிஃபார்மே தைச்சிட்டு இருந்தாலும் போர் அடிக்கும். தொடர்ச்சியாக வந்து ப்ளவுஸே ஸ்டிச் பண்ணியிருந்தாலுமே, ஆனால் எனக்கு வந்து சுடிதார் தைக்கிறதுல தான் அந்த போர் அடிக்கிறது தெரியும். ஆனால் blouse வந்து அப்படி கிடையாது. எனக்கு எப்பயுமே blouse ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது சாதா ப்ளவுஸாக இருந்தாலும் சரி தான், லைனிங் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி தான், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து எனக்கு போர் அடிக்காது. சுடிதார் தைக்கிறதுல கொஞ்சம் போர் அடிக்கும். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், ஆஃப் டே வந்து சுடிதார் தைக்கிறதுக்கும் ஆஃப் டே வந்து blouse ஸ்டிச் பண்ணுறதுக்கும் நான் வந்து டைமிங் வந்து ஒதுக்கிக்கிட்டேன். எப்பயுமே வந்து கிடைக்கிற டைமை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும் இல்லையா. நம்ம இப்போது நான் வெளியில் போயிட்டு வந்தேன் அப்படின்றதுனால எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெஸ்ட் எடுத்திருந்தேன் அப்படின்னாக்கா, அப்புறம் இன்றைக்கி நான் இந்த ப்ளவுஸை நம்மளால் ஸ்டிச் பண்ணியிருக்க முடியாது, நாளைக்கு நான் கொடுக்க வேண்டியது இதெல்லாம். அதனாலே சரி, இப்போ எதுனானா இவங்கள்துலே வந்து இன்னும் வந்து 2 ப்ளவுஸ் இருக்குது பெண்டிங் வந்து இவங்கள்தே 2 இருக்குது. இன்றைக்கி நம்ம முடித்ததை மட்டும்தான் இப்போ உங்களுக்கு நான் அந்த வீடியோவில் இருக்கும். நாளைக்கு வந்து மீதி அந்த 2 ப்ளவுஸுமே காலையில் முடிச்சுட்டு ஒரு 11 மணி 12 மணிக்குள்ளார அவங்களுக்கு நான் இந்த ப்ளவுஸை அவங்கக்கிட்ட கொடுத்துருவேன், வேலை முடிஞ்சிடும். அதனால் இப்போ நம்ம இதை பெண்டிங் வச்சுருந்தா நாளைக்கு ஃபுல் டே நான் அவங்க ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணுறதுக்கு நமக்கு கொஞ்சம் இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கட்டிங் போட்டு அப்புறம் நம்ம ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா? இப்போ நம்ம அதை முடித்ததுனால நாளைக்கு காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சி கூட அந்த 2 ப்ளவுஸை முடிச்சிட்டோம்னாக்கா அப்புறம் வேறு ஒரு கஸ்டமர் இதை எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம் இல்லையா? அதுபோல் தான் நம்ம வந்து எப்பயுமே டைமிங் வந்து பார்த்துக்கணும். நான் எப்பயுமே வந்து எல்லோரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எந்திரிக்கிறோம் அப்படின்னா நான் என்ன பண்ணிவிடுவேன்னா, அப்படியே நேராக எந்திரிச்சி போயிட்டு வாசல் தெளித்து தண்ணி தெளிச்சிட்டு கோலம் போட்டுட்டு வந்து அப்படியே மிஷினில் உக்காந்துருவேன். மூஞ்ச கழுவிட்டு வந்துட்டு. அப்போ வந்து எல்லோரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 ப்ளவுஸ் என்னால் ஃபாஸ்ட்டாக ஸ்டிச் பண்ணிட முடியும். சைலண்டாக இருக்கிறதுனால நான் கட கட கடன்னு வச்சு தச்சிடுவேன். அது மாதிரி இருக்கும். அப்புறம் நம்ம காப்பி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் உட்கார்ற மாதிரி இருக்கும். நம்ம எப்பயுமே வந்து கிடைக்கிற நேரத்தை வந்து யூஸ் பண்ணிக்கணும் இல்லையா? கிடைக்கிற நேரத்தை நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. நான் எப்பயுமே வந்து அந்த மாதிரி ஒரு சின்ன டைமிங் கூட நமக்கு கிடைக்கிதுன்னா அந்த டைமை வந்து நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதை எப்படி நம்ம யூஸ்ஃபுல்லாக ஆக்கிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நான் யோசித்து அந்த வேலையெல்லாம் நான் செய்ய ஆரம்பிப்பேன். நான் வந்து வீட்டில் வந்து உள்ளார ஹால்லே தான் மிஷினை போட்டிருக்கேன். அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படின்னா, நமக்கு நம்ம உட்காரணும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுமே ஹாலாக தானே இருக்கும். அப்போது நம்ம அந்த ஹாலில் இருக்கும்போது நமக்கு என்ன இருக்கும், வா ஒர்க்கு வந்து செமத்தியாக இருக்குது, நம்ம இங்கே உட்காந்துருக்க நேரத்துக்கு நம்ம அதில் அங்கே போய் மிஷினில் உட்காந்தோன்னா ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்ட்டு நமக்கு தோண ஆரம்பிக்கும். இப்படி தான் நம்ம ஒரு ஒரு கஸ்டமருமே நம்ம யோசித்து யோசித்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம எவ்வளோ சீக்கிரம் நம்ம முடிக்கணுன்றதுமே நம்ம பிளான் பண்ணிப்போம் இல்லையா? இப்போது நம்ம அந்த சும்மா இருக்கிற டைமிங்க்கு நம்ம எப்படி வந்து ஒரு கஸ்டமர் இதை முடித்தோன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம இன்னொரு கஸ்டமர் எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம் இல்லையா? அப்படியும் நம்ம யோசித்து செய்யலாம். இப்போ வந்து முகூர்த்த நாள் வருது, முகூர்த்த நாளுக்கும் துணி வந்துட்டு இருக்குது. ப்ளஸ் வந்து வீட்டில் வந்து வீட்டுக்கு ஒன் யூஸ்க்கு போட்டுக்கிற மாதிரி ப்ளவுஸ், காட்டன் ப்ளவுஸும் வந்துட்டுருக்கு, ஸ்கூல் யூனிஃபார்மும் இருக்குது. அப்போது வந்து இது போல் இருக்குது. அப்புறம் ஆஃபீஸ் வேர் போட்டுட்டு போகிற மாதிரி இப்போ சாரீஸும் வந்து கொடுத்துருக்காங்க, அது மாதிரி ஸ்டிச் பண்ணுறதும் இருக்குது. இப்போ இவ்வளோ ஒர்க்குலேயுமே வந்து இப்போ நம்ம வந்து இதை மேனேஜ் பண்ணி நம்ம இதையும் பார்க்கணும், நம்ம வீட்டு வேலையும் பார்க்கணும் அப்படின்னும்போது நம்ம ஒர்க்கு ஃபஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? நமக்கு பேசிக்காக எப்பயுமே வீட்டு வேலைன்றது எப்பயுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் ஒர்க்குன்றது நமக்கு நம்மளுடைய டைலரிங் சம்மந்தப்பட்ட வேலை வந்து நமக்கு எப்படி இருக்குன்னா, நமக்கு நேரம் வந்து நமக்கு நல்ல நேரமாக இருக்கும்போது தான் நமக்கான அந்த நம்ம சம்பாதிக்கணும், இந்த வயசில் வந்து நம்மளால் இந்த அச்சீவ்மெண்ட்டை நம்ம முடிக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கிறது எல்லாமே நம்மளால் நிறைவேற்ற முடியும் இல்லையா? இல்லைன்னா நம்ம வந்து நீங்கள் இப்போ ஸ்டிச் பண்ணணுமே நினைக்கிறீங்க, நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணுறதுலையுமே எனக்கு தெரியுது. எனக்கு என்னென்னா ஸ்டிச் பண்ணணும்லாம் கூட உங்களுக்கு ஆசைலாம் இருக்குது, துணி வராமல் இருக்கிறவங்களும் இருக்காங்க இல்லையா? துணி வந்தாலுமே எனக்கு ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு டைம் இல்லைன்னு இருக்கிறவங்க இருக்க தான் செய்கிறாங்க இல்லையா? அதெல்லாம் கடந்து தான் நம்ம அதுலேருந்து நம்ம எப்படி நம்ம டைமிங்கை வந்து கொண்டு போகிறது, நம்ம வந்து வீட்டுக்கு வந்து நம்ம வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து எப்படி வந்து வச்சுக்கணும் அப்படின்றதையும் நம்ம பார்த்து அதுக்கேற்ற மாதிரி யோசித்து யோசித்து தான் நம்ம செய்யணும் இல்லையா? நம்ம வந்து வீட்டில் இருந்து சம்பாதிக்கிறோன்றதே பெரிய அச்சீவ்மெண்ட் இல்லையா? அது வந்து நம்ம கிடைக்கிது, நமக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்னா அந்த வாய்ப்பை வந்து எப்பயுமே நம்ம பயன்படுத்திக்கணும். இல்லை நம்ம வந்து நம்ம ஏதோ ஒரு ரீசன் வந்து வெளில போகிற வேலை இருக்குது, இல்லை வந்து எனக்கு உடம்பு இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்னு ஏதாவது ஒரு ரீசனை நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இப்படியே இருந்தோம்னா நமக்கு வந்து யாரும் வந்து நம்மளுடைய ஹெல்ப்புக்கு இப்போது நமக்கு ஏதோ ஒன்று தேவைப்படுது அப்படின்னும் போது நம்ம வந்து இன்னொருத்தவங்க கிட்ட நம்ம அந்த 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 காசுக்கு நம்ம ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்க தான் செய்யும் இல்லையா? இதே வந்து நம்ம வந்து நம்ம கைத்தொழில் நம்ம கையில் இருக்கும்போது நம்ம ஸ்டிச் பண்ணி நம்ம கையில் காசுன்னு இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த காசை வந்து நீங்கள் சேவ் பண்ணி வைக்கலாம். உங்களுக்கான டைமிங் வரும்போது அதுக்கான காசு டைம் தேவைப்படும் போது நீங்கள் அந்த காசை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? எப்பயுமே பிளான் பண்ணி பண்ணுங்கள். ஒரு சில விஷயம்லாம் வந்து எல்லாமே நம்ம வந்து பெண்ணாக பிறந்த எல்லாருமே நம்ம வந்து ஒரு குடும்பத்தை பார்க்குறோம். நம்ம குடும்பத்தை பார்க்கும்போது நமக்கு நிறையா வந்து ஃபைனான்ஷியலாக நமக்கு வந்து காசு தேவைப்படும் இல்லையா? வீட்டு வாடகை, பசங்க படிப்பு அப்படின்ட்டு ஒவ்வொன்றா நமக்கு நிறையா வந்து காசுக்கான வேலை வந்து நமக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும் இல்லையா? அப்போது ஒருத்தர் வருமானத்தில் நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை தான் யோசிக்க முடியும். அதனால் நம்ம எப்படியெல்லாம் வந்து ஒரு நம்ம வந்து வீட்டுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக எப்படி இருக்க முடியும், நம்ம வந்து எப்படி சம்பாதிச்சு நம்ம வந்து ஒரு 10 ரூபா சேர்த்து வைக்கணும் அப்படின்றதையும் யோசிக்கணும். இன்றைக்கி நமக்கு அந்த காசு நமக்கு தேவையில்லாமல் இருக்கலாம். ஃப்யூச்சரில் பசங்க பெருசாக பெருசாக அப்போ நமக்கு காசு தேவைப்பட்டது அப்போ போயிட்டு நம்ம யார்கிட்டையும் நிற்க முடியாது இல்லையா? நீங்கள் எப்போ சம்பாதிக்கணும்னு நினைக்கும் போது சம்பாரிச்சா தான் அப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். எப்பயுமே நீங்கள் எப்பயுமே இது போல் யோசித்து ஒரு ஒரு பிளானுமே ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பிளான் போட்டு நீங்கள் உங்களுக்கு டைமிங்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் யோசித்து செய்யுங்க. அப்போ தான் வந்து இன்றைக்கி என்ன பண்ண முடியுன்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா? நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து இவ்வளோ தான் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு காலையில், அதாவது இன்றைக்கான நம்ம டைம் டேபிள் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் நைட்டுக்கே கட்டிங் போட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா அன்னைக்கே வந்து உங்களுக்கு இத்தனை ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுற முடியும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு 10 ப்ளவுஸ் நம்மளால் ஸ்டிச் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு 12 ப்ளவுஸு ஒரு 13 ப்ளவுஸ் நீங்கள் கட்டிங் போட்டு எடுத்து வைங்க. நீங்கள் இந்த டைமிங் வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணி டைமிங் வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்மளால் நம்ம நினச்ச நேரத்துக்கு முன்னாடியே நம்ம ஒரு 10 ப்ளவுஸ் டார்கெட் வைக்கிறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் அந்த 10 ப்ளவுஸை நீங்கள் என்ன டைமிங்கில் முடிக்க முடியும்னு டார்கெட் வச்சுருந்தீங்களோ அதை நீங்கள் நோக்கி நீங்கள் வேக வேகமாக தைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடியே நீங்கள் அந்த 10 ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணிவிட்டு தாராளமாக முடியும். அப்போ நம்ம எக்ஸஸாக நம்ம எக்ஸ்ட்ரா வெட்டி வச்சுருந்த ப்ளவுஸுமே நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்படி இருக்கும்போது நமக்கு வேலை வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக முடிகிற மாதிரி இருக்கும். நீங்கள் எப்பயுமே இது போல் பிளான் பண்ணி நீங்கள் ஒரு வேலையை செய்யுங்க. அப்படி இருக்கும்போது தான் நீங்கள் உங்களுக்கு வந்து சுறுசுறுப்பாக எப்படி நம்ம வந்து நம்ம வேலையை வந்து செஞ்சாக்கா நம்ம வேலை எவ்வளோ சீக்கிரம் முடியும் அப்படின்றதையுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததான்னு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது வந்து நமக்கு வந்து நம்ம வியூவர்ஸ் வந்து நிறைய பேர் புதுசு புதுசாக பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி தான், இப்போ ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நம்ம வீடியோவை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி தான், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் தான் நான் சொல்லணும்னு நினச்சிட்டு இருக்கேன். நமக்கு வந்து இப்போது 6000 சப்ஸ்கிரைபர் வந்து நெருங்க போகுது நமக்கு. நான் இதெல்லாமே வந்து உங்களால் மட்டும்தான் சாத்தியப்படுது. நீங்கள் எந்த அளவுக்கு என்னுடைய வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்றது எனக்கு இதன் மூலியமாக தெரியுது. இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை பார்க்கும்போது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறீங்க, என்னை சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இன்னும் மேலும் மேலும் எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நான் நிறையா வீடியோலாம் உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு ரொம்ப சின்ன சின்னதாக உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம் எதனால் வருது அப்படின்னாலுமே அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் தேடுற மாதிரி ஒரு வீடியோவும் உங்களுக்கு போட்டுட்ருப்பேன். அதை பார்த்து நீங்களும் வந்து ஒரு நல்ல டைலராக வந்து ஒரு சின்னதாக ஒரு ப்ராப்ளம் கூட வராமல் எப்படி ஸ்டிச் பண்ணி நம்ம தரவாக கற்றுக்க முடியும் அப்படின்றதுமே நீங்கள் ஒரு நல்ல டைலராக வந்து நீங்களும் ஆகணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாகவே நீங்கள் அந்த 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 எய்மில் வந்து நீங்கள் அச்சீவ்மெண்ட் பண்ணுவீங்கன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப நம்பிக்கை இருக்குது. ஒரு நம்மளுடைய வியூவர்ஸ் வந்து ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, 10 டேஸ் தான் ஆகுது, நிறைய கமெண்ட் வருது இப்போல்லாம் நமக்கு வந்து. இருந்தாலும் வந்து நான் முக்கியமாக ஒரு குறிப்பிட்டதை மட்டும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது ஒரு வியூவர்ஸ் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் தையல் கிளாஸ்க்குன்னு பழக போய் 10 நாள் தான் ஆகுது. அந்த 10 நாளில் வந்து எனக்கு அந்த அவங்க சொல்லிக் கொடுத்ததை விட உங்கள் வீடியோவை பார்த்தது எனக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் வீட்டில் வந்து தையல் கிளாஸ் சொல்லித் தரும்போது சார் தான் நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து சொல்லித் தர்றதே வந்து ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கிற போல் தான் நீங்கள் சொல்லித் தரீங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எனக்கு வந்து டைமை வந்து வளர்த்துக்கிட்டோம், வளர்த்து வந்து அவங்கக்கிட்ட வந்து இன்னும் டைலரிங் வேலையை எக்ஸஸாக ஆக்கி அவங்கக்கிட்ட பீஸ் வந்து அதிகமாக வாங்கணுன்ற எண்ணம் எனக்கு கிடையாது. எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுன்ற எண்ணம் மட்டும்தான் எனக்கு இருக்கும். அதனால் எவ்வளோ ஷார்ட் ஃபார்மில் நீங்கள் சீக்கிரமாக கற்றுக்கணுமோ அதுபோல் தான் நான் சொல்லிக் கொடுப்பேன். அதுபோல் இருக்கிறதுனால சீக்கிரமாகவே நம்மக்கிட்ட வந்து கற்றுக்க செய்வாங்க.
இது போல் நீங்களுமே வந்து ஒரு blouse ஸ்டிச் பண்ணும்போது எந்த ஒரு ஃபால்ட்டும் வராமல் ஒவ்வொரு ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்காக இருந்தாலும் சரி தான், அப்போவே நீங்கள் அதை நீங்கள் தைக்கும்போது எல்லாத்தையும் செக் பண்ணி செக் பண்ணி வெட்டி தைக்கும்போது என்ன ப்ராப்ளம் வருதோ அப்போவே நீங்கள் பிரித்து செய்ய பழகிக்கோங்க. அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணாதீங்க. பரவாயில்ல அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி எதுவுமே யோசிக்காதீங்க. உங்கள் ப்ளவுஸாக இருந்தாலுமே அந்த தப்பை மட்டும் நீங்கள் செய்யாதீங்க. ஏன்னா உங்கள் ப்ளவுஸ்க்கு நீங்கள் அப்படி செய்யும்போது அப்போ கஸ்டமர்துக்குமே அந்த ஒரு சலிப்பு தன்மை வர ஆரம்பிச்சிடும். பரவாயில்ல அப்படி தைச்சிடலாம் அப்படின்ட்டு அந்த மாதிரி இருக்கவே கூடாது. ஒரு சின்ன ப்ராப்ளமாக தான் இருக்கும். அதால் வந்து கஸ்டமருக்கு வந்து இது எனக்கு ஒழுங்காகவே தைக்கலை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க இல்லையா? அதனால் வந்து சின்ன ப்ராப்ளம் இருந்தாலும் அதை பிரித்து செஞ்சு தைக்க பழகுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு தைக்க தைக்க அதிகமாக வந்து உங்களுக்கு ஃபினிஷிங்காக தைக்கிறது எப்படின்றது உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். இப்போ நான் அந்த நெக்கு வந்து பீஸ் ஏற்றுறதுக்கு முன்னாடி பேக் நெக்கு ஃப்ரண்ட்டில் வந்து கொக்கி பீஸு காஜா பீஸு ரெண்டுத்தையுமே வந்து செக் பண்ணி பார்த்துட்டு தான் நான் கழுத்து பீஸு ஏற்றுவேன். எப்பயுமே அது போல் செய்ய பழகுங்க. அப்போ தான் வந்து நம்ம வேலை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஈஸியாக வந்து வேலையும் ஈஸியாக முடியும். நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு பிரித்து செய்ய வேண்டிய வேலை கிடையாது. நம்ம கட்டிங் என்ன தான் சரியாக பண்ணியிருந்தாலுமே ஸ்டிச் பண்ணும்போது எங்கேயாவது ஒரு சில இடத்துல நெக்கு வந்து ஒரு சில இடத்துல மேலே ஏறிக்கிட்டு இருக்கலாம், ஒரு சிலது இறக்கி இருக்கலாம். அதனால் வந்து நம்ம கரெக்டாக தான் கட்டிங் போட்டிருக்கோம், நம்ம செக் பண்ண தேவையில்ல அப்படின்ற மாதிரி என்றைக்குமே இருக்காதிங்க. எந்த ஒரு சின்ன வேலையாக இருந்தாலும் சரி தான், நீங்கள் அளவு ப்ளவுஸ் எடுத்து நீங்கள் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த வேலையை செய்யுங்க. நான் வந்து இது போல் கழுத்து ஏற்றிட்டு நெக்ஸ்ட்டு வந்து கை பீஸ் ஏற்றுறதுக்கு முன்னாடி, முன்னெல்லாம் கை பீஸ் ஏற்றும் போது இப்போ கை வந்து ஏற்றிட்டு நம்ம வந்து வச்சு ஜாயின் பண்ணுறோம் பார்த்திங்களா, கை ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு. அப்போ வந்து நான் ஃபஸ்ட்லாம் என்ன பண்ணுவேன்னா ஒரு தையல் தான் போட்டுட்டு ரெண்டு பக்கமும் ஒரு ஒரு தையல் போட்டுட்டு தான் செக் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு ஆம்கோலில் செக் பண்ணுவேன், கரெக்டாக இருக்குது, அதாவது சுத்த அளவு செக் பண்ணிவிட்டு கரெக்டாக இருக்குன்னா மட்டும்தான் அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு தையல் போட்டு அதை ஃபினிஷ் பண்ணுவேன். இப்போ தான் நமக்கு தைக்க தைக்க தான் நமக்கு அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்ததுனால இப்போலாம் நான் அது போல் செக் பண்ணுறது கிடையாது. கரெக்டான அளவு என்னவோ அதை வச்சு அப்போவே நான் அந்த 3 தையலுமே போட்டுடுறேன். அதுக்கு முன்னாடிலாம் அப்படி கிடையாது, ஒரு தையல் போட்டு தான் செக் பண்ணி பார்த்துட்டு தான் தைக்க ஆரம்பிப்பேன். இப்போ வந்து நான் 3 தையலுமே ஒன்றா போடுறேன் அப்படின்றதுனால நீங்களும் அது போல் ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் இப்போ தான் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு தையல், இப்போ நான் தைக்கிறேன் பார்த்தீங்களா, இது போல் ஒரு தையலை மட்டும் தைச்சிட்டு அதே போல் அந்தாண்ட பக்கமும் கை ஏற்றிட்டு இதே ஒரு தையலை தைச்சிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக இருந்தால் மட்டும் நீங்கள் அப்போ எக்ஸஸாக போடுற தையலை நம்ம போட்டுக்கலாம். அப்போது நான் எப்பயுமே அந்த எட்ஜில் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, ஓரத்தில் தச்சுட்டு மீதி பிசுரை வந்து அழகாக கட் பண்ணி விட்டுடுவேன். அது பார்க்கவும் நல்லாயிருக்கும். ஓவர்லாக் அடிக்கும்போது பிரிஞ்சு வராமல் இருக்கும். நான் எப்பயுமே அந்த ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணும்போது எப்பயுமே இது போல் செய்வேன். சாதா ப்ளவுஸாக இருந்தாலும் சரி தான், லைனிங் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி தான். அவ்வளோதான் பாருங்கள். இப்போ வந்து நான் உங்களுக்கு வீடியோ வந்து எடிட் பண்ணும்போது ரெண்டு ப்ளவுஸ் மட்டும்தான் நான் ஸ்டிச்சிங் பண்ணுறதை நான் வந்து உங்களுக்கு எடுத்துருந்துருப்பேன். ஆல்ரெடி நான் வந்து தச்சு எடுத்து வச்சுட்டேன் மீதி ப்ளவுஸ்லாம். இது ரெண்டு மட்டும் பண்ணும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தப்போ தான் நான் வீட்டில் வந்து நிறைய பேர் வந்து துணி வந்து இன்றைக்கி சண்டே வேறு லீவு, வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, துணி வேறு வந்து வந்து எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் அப்போ அதையுமே பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. அப்போ வீடியோ என்னால் எடுக்க முடியல. ஏன்னா நிறைய பேர் வந்து டிசைன் ப்ளவுஸும் கொடுக்குறாங்க. அப்போ மொபைலில் தான் நம்ம வந்து பிக்சர்ஸ் வந்து வச்சுருக்கோம். அப்போ அதை பார்த்து தான் அவங்க சூஸ் பண்ணுறதுனால எனக்கு சரி ஓகே, நம்ம வந்து ஈவினிங்காக நம்ம வந்து வீடியோவுக்குன்னு சொல்லிவிட்டு நம்ம அப்புறமேட்டா நம்ம வீடியோ எடுத்துக்கலாம், நம்ம யூடியூப்க்கு வீடியோ அப்படின்ட்டு தான் நான் ஈவினிங் தான் நான் இந்த வீடியோவை எடுத்தேன். அதனால் ரெண்டு ப்ளவுஸ் மட்டும்தான் இதில் நமக்கு வந்து இருக்கும். மீதி எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இந்த வீடியோவை நீங்கள் இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததான்னு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye friends.